அனைவருக்கும் வணக்கம். நான் அனந்தி ரமேஷ் பேசுகிறேன், tarot card reader, Reiki healer and numerologist. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக டாரட் ரீடிங்கில் இருக்க பேசிக் கோர்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மேஜர் கார்டு என்னென்னா தி எம்ப்ரஸ். இவங்க யார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ராயல் ஃபேமிலியில் இருக்க குவின் கூட நம்ம சொல்லலாம். இவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது? ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபெமினன் எனர்ஜி. இவங்க எந்த மாதிரி கேரக்டர்னா strong feminine energy, strong will power, எதையும் பார்க்க பார்த்து அதில் இருக்க நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் என்னன்னு கரெக்டாக துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு விமனாக இருக்காங்க. இந்த மாதிரி கார்டு மோஸ்ட்லி வந்துச்சுன்னா நம்ம எது மாதிரியான ப்ரெடிக்ட் பண்ணுவோன்னா ஒரு அபண்டன்சி, ப்ராஸ்பேரிட்டி, ஃபர்டிலேஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கார்ட்ஸ் வந்துச்சுன்னா பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பியூட்டி, ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா, அதனால பியூட்டி சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி கார்டு வந்துச்சுன்னா ரொம்ப ஒரு ஃபேவரபுளாக இருக்குது, இப்போ இப்போ டைம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவே நெகட்டிவ் சைடில் பார்க்கும்பொழுது சின்ஸ் இவங்க ஒரு ராயல் ஃபேமிலி குவின் தானே, இவங்கக்கிட்ட என்ன மாதிரி இருக்கும் கேரக்டர்ஸு? அரகன்சி, டாமினேஷன், செல்ஃபிஷ்னஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் நெகட்டிவில் இருக்கிறதால அந்த பர்டிகுலர் பர்சன் ரீடிங்க்கு வந்தவங்களுக்கு இந்த மாதிரி கேரக்டர்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஃபேவராகவே இருக்காது. ஸோ நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருக்கிறதால அவங்களுக்கு என்ன மாதிரி பிளாக்கேஜஸ் இருக்கும்னா க்ரியேட்டிவிட்டி பிளாக்கேஜஸ் அதிகமாக இருக்கும். எதுலேயோ ரொம்ப கஷ்டப்பட்டு புல் பண்ணி அதை அதில் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, ஆனால் அதில் சக்ஸஸ் கிடைக்காம இருக்கும். Because of the selfishness, adamance and dominance characters character இருக்கிறதால. ஆனால் பாசிட்டிவ் சைடில் இதெல்லாம் கரெக்ட் பண்ணி பாசிட்டிவ் சைடில் இந்த எனர்ஜியை நம்ம கொண்டு போகும்பொழுது எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி growth growth and expand expandable க்ரோத்தாக இருக்கும். க்ரோத் வந்து ஒரு ஸ்டடியான எக்ஸ்பேண்ட் எக்ஸ்பேண்டபிள் க்ரோத்தாக இருக்கும். அதாவது ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதோட பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிற மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி க்ரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த த்ரீ நம்பர் நம்மளுக்கு என்ன சொல்லுது? ஆக்சுவலாக இது நம்பர் த்ரீயோட கார்டு. எனர்ஜி இருக்கிறதால த்ரீன்னு சொல்லும் பொழுது குருவோட கார்டு. ஸோ இது ஒரு ஒரு டீச்சர், ஒரு கவுன்சிலர், ஒரு மற்றவங்களுக்கான போதிக்கிறதுக்கான தன்மை கொண்ட கார்டு தான் இது. எல்லா எனர்ஜியும் இருக்குது, எல்லா அறிவும் இருக்குது. ஒன்லி திங் இந்த நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜிஸ் தாட்ஸ் சொல்கிறதோட இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோன்னா லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பேசிக் கோர்ஸில் இந்த மேஜர் ஆர்கானாவில் இருக்க எம்பரர்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு வேறு ஒரு கார்டோட வேறு ஒரு பதிவோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.